சார், இதான் சார் தொழிற்சாலை. இங்க நிறைய பொருள் செய்வாங்க. சோப்பு, ஷாம்பு, லிக்விட் போல நிறைய செய்வாங்க. இந்த பொருள் எல்லாம் காத்துமே கார்பன் டை ஆக்சைடு காற்றோட காற்றா கலந்து குடியிருப்புகள், பொதுமக்களுக்கு இந்த காற்று போய் அவங்களுக்கு நிறைய நோய்கள்லாம் வருது. ஆஸ்துமா, சளி, மூச்சு திணறல், குழந்தைகளுக்கு ஒவ்வாமை கூட வருது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு எங்க சின்ன சிம்பிளான சின்ன ப்ராஜெக்ட்.
குடிநீரை எப்படி தற்காலத்துல விலை கொடுத்து வாங்குறோமோ அதே போல எதிர்காலத்துல காற்று கூட விலை கொடுத்து வாங்குற நிலைமை வெகு தூரத்துல இல்ல. அதுல இருந்து நம்ம காத்து கொள்றதுக்காக எங்க இந்த ப்ராஜெக்டை எளிமையாக்கி உங்கள்கிட்ட காட்டுறோம்.
தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் நச்சு புகை எல்லாமே கார்பனை வெளிவிடாத அமைப்புகளில் தொழிற்சாலைகள் கழிவுகளை செலுத்தும் போது அதில் உள்ள புகை எல்லாமே வடிகட்டப்பட்டு தூய்மையான காற்று மட்டுமே வெளியேறும்.
இதான் சார் தொழிற்சாலை. இந்த குழாய் வழியா வர புகையெல்லாம் இதுல வந்து கார்பனை மட்டும் இந்த பஞ்சுகளெல்லாம் உறிஞ்சி நல்ல காற்றை மட்டும் வெளியே அனுப்புது. இல்ல கெட்ட காற்றுனா இருக்கு சார். இது பெரிய தொழிற்சாலைகள்னா வச்சா பக்கத்துல உள்ள குடியிருப்புகள், கிராமங்களுக்குனா வந்து நோய்கள்னா வராம இருக்கும் சார். Thank you sir.
நன்றி. நமஸ்காரம் சார். என் பெயர் ஏ ஸ்ரீ பூஜா. நான் ஸ்ரீ குருஞானம் சம்பந்தர் மிஷன் கணபதி தேசிய நடுநிலைப் பள்ளியில் குத்தாலத்தில் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன்.
என் பெயர் பி பாக்யஸ்ரீ. நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் கணபதி தேசிய நடுநிலைப்பள்ளி குத்தாலத்தின் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன்.
இது பேர் வந்து கார்பன் அப்சர்வர். இதை வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரிலலாம் வச்சு பியூர் ஏரை வந்து வெளியே எடுத்தலாம். இதை வந்து செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரிலேருந்து சிம்னிக்கு வந்து ஒரு பைப் போகணும். பைப் வழியாக வந்து கார்பன் அப்சர்வருக்கு எடுத்துகிட்டு வந்தால் பியூர் ஏராக வெளியே எடுத்துகிட்டு வரும்.
மேலே ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறதுனால க்ளவுடாக ஃபார்ம் ஆகிடும், கீழே வராது. அதனால தான் இந்த பைப்பு.